எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்திருக்கும் கஷ்டங்கள், துன்பங்கள், கவலைகள் எல்லாமே மறந்து குணங்கள்லாம் இருக்கும். சில பேர் வந்து கெட்ட பழக்கங்கள்லாம் வச்சுருப்பாங்க. தண்ணி கு தண்ணி பழக்கம், அப்புறமா நிறைய பழக்கங்கள், கெட்ட பழக்கங்கள்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் தவிர்த்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதெல்லாம் மறந்து நல்ல எண்ணங்களோடு குடிக்கிறவங்க குடிக்காம குடியை விட்டுட்டு குடும்பத்துக்காக நான் மனைவிக்காக மாறிட்டேன், குழந்தைக்காக மாறிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க தைரியமாக இதில் வந்து நீங்கள் லைக் பண்ணலாம், என்னோட பேசலாம். அப்புறம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வந்து அனைவருடைய வாழ்விலும் எல்லா சுக இன்பங்கள் இன்பம் வளம் பெற்று நலம் பெற்று வரணும் அப்படின்னு நான் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நல்லா நான் வந்து வாழ்த்துறேன். யார் மனதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நான் யாருடைய மனசையும் புண்படுத்தி இருந்தால் என்னை மன்னித்து கொள்ளுங்கள். இந்த ரெண்டாயிரத்தி கடவுளை நான் பிரார்த்திக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை நான் அன்போடு இருக்கிறேன், நீங்களும் அன்போடு வர. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு எப்படி இருக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வளோ கஷ்டங்கள் இருந்திருக்கலாம், அதெல்லாம் விட்டு நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை வரவேற்று சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நான் வாங்க பேசலாம். யாராக இருந்தாலும் லைவ் வரங்க, ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க பேசலாம். ஹாய், அப்படி ஒரு லைக் பண்ணிருங்க, பண்ணிட்டு பேசுங்க.
அவர் உங்கள் அனைவருக்கும் இந்த புத்தாண்டு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். Happy new year. Happy new year தம்பி, எப்படி இருக்கீங்க? இந்த புத்தாண்டு உங்களுக்கு எப்படி போகுது? என்ஜாய் பண்ணீங்களா? ஸ்பெஷல் என்ன இன்னைக்கு? சாப்பாடு என்னது? மோகன் தம்பி, உங்களுக்கு வந்து இந்த புத்தாண்டு எப்படி இருக்கு? ஜாலியாக என்ஜாய் பண்ணீங்களா? என்ன பண்ணீங்க? சாப்பிட்டீங்களா? இப்போ சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கஷ்டமாக இருந்துச்சா? இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நம்பிக்கையோட நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் கருத்துக்கள் என்ன? எப்படி நம்புறீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறீங்களா? எல்லாருமே நல்லா இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் யாருக்கும் எந்த கஷ்டங்களும் வரக்கூடாதுன்னு நான் இறைவனை வேண்டியிருக்கேன். நீங்கள் எப்படி என்ஜாய் பண்ணுறீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி? எதெல்லாம் கெட்ட கெட்டது எதெல்லாம் விட்டுருக்கீங்க? நல்ல எண்ணங்கள் எதெல்லாம் இருக்குது? எனக்கு தூத்துக்குடி. உங்களுக்கு எது தம்பி? என்னோட வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட ஐடியில போய் வீடியோ பாருங்க. தம்பி எப்படி ஒரு லைக் பண்ணிருங்க. எதுக்கு?
வேலை வேலை கிடைக்க இருக்கு இதில் வேலை கிடைக்காம இருக்கீங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து உங்களுக்கு வேலை கிடைச்சி நீங்கள் நல்லா வாழ, நீங்கள் நினச்ச காரியங்கள் வெற்றி அடைய நான் வாழ்த்துறேன். சத்தியமாக கண்டிப்பாக பலிக்கும். என்னை நம்புங்க, நான் சொல்கிற வார்த்தை கண்டிப்பாக பலிக்கும். நம்புங்க, நீங்கள் நினச்ச காரியங்கள் வெற்றி அடையும். நான் வாழ்த்துறேன். உங்கள் குடும்பத்துக்கு அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஆமாம், திருச்செந்தூர் வந்தால் என்ன பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். தம்பி, நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உங்கள் குடும்பத்தை வந்து நீங்கள் காப்பாற்றுவீங்க, வாழ்ந்து காட்டுவீங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லா க நீங்கள் நினச்சது எல்லாம் கிடைக்கும். ஹாய், எப்படி இருக்கீங்க உறவே? எப்படி இருக்கீங்க? அப்படி லைவுக்கு வர்றவங்க எல்லாருமே ஒரு லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணால் தான் எனக்கு யார் வந்திருக்காங்க அப்படின்னு தெரியும். அது மட்டும் இல்லை, என்னோடய வீடியோ வந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஆ நல்லா இருக்கேன். இனி இரவு வணக்கம். நல்லா இருக்கேன். நான் இனி தான் சாப்பிடுவேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லைக் பண்ணிட்டீங்களா? Thank you thank you. இந்த புத்தாண்டில் கெட்ட எண்ணங்கள், கெட்ட கமெண்ட் அடிக்கிறவங்கெல்லாம் நல்ல புத்தியோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து நல்லா இருக்கணும். யார் மனசையும் புண்படுத்தக்கூடாது, காயப்படுத்தக்கூடாது. யார் எப்படி நம்ம வந்து யாரையுமே பார்த்துருக்க மாட்டோம், அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு தெரியாது, என்ன ஏதுன்னு தெரியாமல் யாருமே பேசக்கூடாது. ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம பண்ணுற சின்ன சின்ன தவறெல்லாம் கடவுள் பார்த்துட்டே தான் இருப்பார். அதுக்கு தகுந்த தண்டனை கிடைக்கும். அது யாராக இருந்தாலும் சரி. தப்பு பண்ணுறவங்களுக்கு தெய்வம் கண்டிப்பாக தண்டனை கொடுத்துட்டே தான் இருக்கும். அதனால் யார் மனசையும் காயப்படுத்தாமல், மனிதனாக பிறந்தால் தவறுகள் இருக்கலாம், அதெல்லாம் மறந்து உணர்ந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து எல்லார் வாழ்விலுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓ அப்படியா? குவைத்தில் இருக்கீங்களா? ஓகே ஓகே, வாழ்த்துக்கள்.
சாப்பிட்டீங்களா? கலைமோகன் சாப்பிட்டீங்களா? நீ இலங்கை, நீங்கள் இலங்கையா? ஓகே ஓகே, நாங்கள் இந்தியா தான். நாங்கள் இந்தியா, நீங்கள் இலங்கை. ஓகே. சாப்பிட்டேன் அக்கா. நீங்கள்? நான் சாப்பிட்றதுக்கு லேட் ஆகுமா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? Okay okay. இலங்கையில் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? தூத்துக்குடி. திருச்சியான்னு கேட்குறீங்க. தூத்துக்குடி, தூத்துக்குடி தெரியுமா? திருச்செந்தூர் முருகன் கோவில். இலங்கையில் விவசாயமா? வெரி குட், சந்தோஷம். விவசாயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இலங்கையில் விவசாயம் சூப்பர். தேங்க்யூங்க, தேங்க்யூங்க. மோகன், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அன்னைக்கு வந்து என்ன ஸ்பெஷல் சாப்பிட்ருக்கீங்க? ஆ சரிங்க சார்.
இப்பமா போட்டீங்க? நீங்க போட்டிருக்கீங்க.
<laughs>
போட்டு வைக்கட்டுமா?
ஆ, சோறு தானே சாப்பிடுவேன். அன் நீங்கள் சாப்பிடுங்க, நான் குடிச்சேன்.
நம்.
ரோஜாவை தாலாட்டும் தென்றல் சாமியோ வணக்கம். சாமியோ வாழ்த்துக்கள். Happy new year. ரோஜாவை தாலாட்டும் தென்றல் குடும்பத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்கள் குடும்பத்தில் வந்து அனைத்து எல்லா வளமும் நலமும் பெற்று எல்லாரும் வாழ வாழ்த்துறேன். Happy new year. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? இன்னைக்கு ஸ்பெஷல் என்ன சொல்லுங்கள். வீடியோலாம் பார்க்குறீங்களா? சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகே ஓகே, லைக் பண்ணிட்டீங்க, சந்தோஷம். இன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்க? சாப்பாடு என்ன? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட இது சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா? நம்பிக்கை தான் வாழ்க்கை. ரோஜாவை தாளாட்டும் தென்றல், நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லுங்கள். ஓகே, உங்கள் அனைவருக்குமே இந்த புத்தாண்டு இனிய புத்தாண்டு நல்லா அமையணும் அப்படின்னு மறுபடி மறுபடி நான் கடவுளை வேண்டுறேன். ஓகே, சந்தோஷம். நீங்கள் என்னோட பேசுனதுக்கு ரொம்ப சந்தோஷம். என் லைவுக்கு தினம் வாங்க. நான் வந்து எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் எல்லாம் நல்லா நட எல்லாம் நல்லா நல்லா நட எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நான் கடவுளை வேண்டி அடிச்சு சொல்கிறேன். எல்லாம் ஓகே. ஐ பாய்.